வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அறிவை அறிவால் அறிந்த நிலையே முக்தி. அறிவை அறிந்தோர் அன்பின் அறமே ஞானம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல்கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான். அத்துவித தத்துவ வித்தறிவில் இட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நித்ததமும் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்று அருகுணங்களாகா. வித்தை என்னும் காவல் இவை அனைத்தும் வேண்டும், விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி என்ன சொல்றாங்க? அறிவை அறிவால் அருந்த நிலையே முக்தி, அறிவை அறிந்தோர் அன்பின் அறமே ஞானம். பக்தி மார்க்கம் புருவ மத்திக்கும் தலை உச்சியில ஆசீர்வாதம் என்ற முறையில அந்த குழந்தை பிராயத்திலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு உணர்வு தெரிஞ்ச நாள்ல பிறந்த குழந்தையிலிருந்து எல்லாரும் நாம தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய அந்த புருவ மத்தியில அந்த குழந்தைகளுக்கு சுவாமி விபூதி குங்குமம் சந்தனம் வைக்கிறது. அதே போல அந்த குழந்தைகளை ஆசீர்வாதம் பண்ணும்போது அவங்க தலை உச்சியில அப்படியே தொட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்றது. இது இயல்பா தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்கு. ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து நம்முடைய புருவ மத்திங்கிறது அறிவு மையம். அப்போ நம்முடைய ஒவ்வொருவருடைய அந்த பிறப்புலையும் 16 அடிப்படை காரணங்கள்னு சொல்லுவாங்க. கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம் வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால ஒவ்வொரு தனி மனிதருக்கும் உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல குறை நிறை இருக்கிறத அவங்க உணர்ந்தாங்க. அப்போ அதை நிறைவு செய்வதற்காக 7 விதமான உருவங்களை அமைத்து அவர்கள் அந்த உருவங்களை பார்க்கும்போது அந்த புருவ மத்தியில மோட்டிவேஷன் ஆகணும். அதே போல அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்யும்போது தலை உச்சியில, குறிப்பாக பெருமாள் கோவிலெல்லாம் அந்த பெருமாள் தலையில இருக்கக்கூடிய கிரீடத்தை எடுத்து நம்ம தலையில வச்சு எடுப்பாங்க.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் ஆசீர்வாதமா இது எல்லா ஆலயங்கள்லையுமே நடக்கும். அதே மாதிரி அங்கே கொடுக்கக்கூடிய அந்த சூழல்கள் எல்லாமே நம்முடைய இந்த உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடற்வலிவு, சுகம், செல்வம் என்ற அந்த மோட்டிவேஷனுக்காக நம்முடைய அறிவு மையத்தை மோட்டிவேஷன் பண்ணி நம்ம அந்த 7 சம்பத்துக்கெல்லாம் நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக தான் அந்த உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நாம் இது பக்தி மார்க்கம். உண்மை உணர்ந்த மகான்கள் எல்லாம் இந்த பக்தி மார்க்கத்தின் மூலமா அவங்க முதல் படி எடுத்து வைப்பாங்க. அடுத்து அந்த முக்தி நிலைக்கு அப்புறம் ஞானம் கிடைக்கும் என்ற அளவுல அவர்கள் எல்லாம் இதை ஏற்படுத்தப்பட்டது. மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற 3 அடிப்படையில அந்த உருவங்களை மந்திர தகடுகளை பதிச்சு அதற்கான ஒரு கும்பாபிஷேகத்தை செஞ்சு பதிவு பண்ணாங்க. இது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. நாம என்ன சொல்றாங்க, அறிவை அறிந்தோர் அன்பின் அறமே ஞானம். ஒவ்வொரு தாய் தந்தையும் சுவாமிஜியினுடைய உடல், உயிர், மனம், அறிவுக்கான அந்த பயிற்சியை எடுத்து தன்னை தூய்மை செய்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த அருட்பேர் ஆற்றல் அவர்களுக்குள்ள குடிகொள்ளும். எந்த ஒரு சூழல்லையுமே அந்த அருட்பேராற்றல் உணர்வோடு செய்யக்கூடிய அத்தனை செயல்களுமே இறையினுடைய ஞானம் பெற்ற அன்பும் கருணையுமான ஒரு செயலாக தான் இருக்கும். அவர்கள் மூலமாக ஒரு குழந்தை உருவானாலும் அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தையாக உருவாகும். ஒரு மனிதன் இருக்கிறான்னு சொல்லி சொன்னா, ஒரு ஆண் குழந்தை இருக்கு, பெண் குழந்தை இருக்குன்னா அது வலது பாகம் என்பது தந்தையினுடைய பாகம், இடது பாகம் என்பது தாயினுடைய பாகம். அதான் வடகலை, அதை பின்கலைம்பாங்க. வடகலை பின்கலை, மத்தியில சுலைமுனைம்பாங்க. நம்முடைய அந்த உடல் மையத்துல ஒரு கோடு போல ஒரு ஊசிமுனை துவாரம் இருக்குது. அது இந்த தாய் தந்தையை இணைத்து இந்த உடலை உருவாக்குது. அப்போ தாய் தந்தையினுடைய அந்த தெய்வீக தன்மையோடு அவர்கள் மனவளக்கலை பயிற்சி உடல் உயிருக்கு மனதுக்கு அறிவுக்கு எடுத்திருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தையாக வரும். வளரும் காலத்துல இந்த முழுமையான வளர்ச்சிக்கும் ஒழுக்க பண்பாட்டுக்கும் சாமிஜியினுடைய விளக்கங்கள் இருக்கு. உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து செய்து பருவமடைந்த பெண், 14 வயது நிரம்பிய ஆண் அவர்களுக்கு இந்த காயக்கல்பத்தினுடைய தியானத்தினுடைய தற்சோதனையுடைய தற்சோதனை என்பது என்ன, நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ்ஸையும் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாமே அந்த அருட்பேராற்றலாக இருக்கிறோம். எல்லாமே அருட்பேராற்றலாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மை நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். அதுதான் ஞான நிலை என்பது. எப்பவுமே நாம மடல் விரிந்த பூவனவே மலர்ந்த மதிகொண்டு மண்ணுலகில் மயக்கம் நீங்கி வாழ்கம்பாங்க சாமிஜி. நாம இந்த பூமியில வாழ்ந்தாலும் நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் அந்த இறை தன்மையோடு வாழ்ந்ததுதான், அதுதான் ஞான நிலை, முக்தி நிலை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.